அன்பான மீனராசி நண்பர்களே, உங்களுடைய தமிழ் மாத அதாவது ஆடி மாத ராசி பலன்களை பார்க்கலாம். அதாவது ஆங்கில வருடத்தில் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் உள்ள ராசி பலன்கள். எளிமையை விரும்பும் மீனராசி நண்பர்களே, ஆடி மாத கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சப்தமஸ்தானத்தில் இருந்தபடி உங்கள் ராசியை பார்க்கிறார். அது மட்டுமல்ல, மூன்று பதினொன்று ஆகிய இடங்களையும் பார்க்கிறார். எனவே பொருளாதார நிலை உயரும், புனித பயணங்கள் அதிகரிக்கும், உடன்பிறப்புகள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்வர், தொழிலில் லாபம் கிடைக்கும், எதிரிகள் விலகுவர், இல்லத்தில் அமைதி நிலவும். உங்கள் ராசிநாதனாகவும் குரு விளங்குவதால் அவரது பார்வைக்கு பலன் அதிகம் உண்டு. எனவே கல்யாண வாய்ப்புகள் கைகூடும். கடல் தாண்டி சென்று சம்பாதிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்களுக்கு வெளிநாட்டிலிருந்து அழைப்புகள் வந்து சேரும். விலகி சென்ற உறவினர்கள் விரும்பி வந்து சேர்வர். வீடு கட்டும் முயற்சி அல்லது வாங்கும் முயற்சியில் இதுவரை ஏற்பட்ட தாமதம் இனி அகலும். சொத்தில் கிடைக்கும் தொகையை தொழிலுக்கு மூலதனமாக்கிக் கொள்வீர்கள். தனாதிபதி செவ்வாய் பலம் இழந்திருந்தாலும் சூரியன் புதன் ஆகியவற்றுடன் இணைந்திருப்பதால் புத ஆதித்ய யோகம் ஏற்படுகிறது. எனவே பிள்ளைகளின் கல்வி சம்பந்தமாக எடுத்த முயற்சிகள் கைகூடலாம். வீடு வாகனம் வாங்கும் முயற்சிக்கு கடன் கேட்டு விண்ணப்பித்து இருந்தவர்களுக்கு அது கைகூடும். பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. இந்த மாதத்தில் ராகு கேது பெயர்ச்சி நிகழ இருக்கிற இருப்பதால் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகு ஐந்தாம் இடத்திற்கும் பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேது பதினொன்றாம் இடத்திற்கும் பின்னோக்கி செல்லவிருக்கிறது. இந்த சர்ப்ப கிரகங்களின் மாற்றம் உங்களுக்கு நன்மையை வழங்கும். லாபகேது உங்கள் லாபத்தை வழங்கப் போகிறது. அதே நேரத்தில் பஞ்சமக்குரு பூர்வீக சொத்துக்களில் ஏற்பட்ட விலங்குகளை விலகச் செய்யும். மேலும் பிள்ளைகளின் முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். ராகு கேது வழிபாடு நீங்கள் முறையாக மேற்கொண்டால் சோகங்கள் மாறும், சுகங்கள் வந்து சேரும். அடுத்தபடியாக சிம்ம புதனும் வக்கர புதனும் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறதுன்னு பார்க்கலாம். ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி சிம்மத்திற்கு புதன் செல்ல இருக்கிறார். மறைந்த புதன் நிறைந்த தனலாபத்தை கொடுக்கும். மாமன் மைத்துனர் வழியில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் மாறும். ஒரு சிலருக்கு உத்தியோக மாற்றங்களும் உறுதியாகலாம். உயர் பதவியில் உள்ளவர்களுக்கு அனுகூலத்தோடு புது முயற்சிகளிலும் ஈடுபடுவீர்கள். வெளிநாட்டிற்கு சென்று உத்தியோகம் பார்க்கும் அமைப்பு உருவாகலாம். கண்ணியமிக்க நண்பர்கள் உங்கள் கடமைக்கு உறுதுணையாக இருப்பர்.
குடும்பத்தில் விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து இணைவர். ஜூலை முப்பதாம் தேதி சிம்மத்திலும் ஆகஸ்ட் ஆறாம் தேதி கடகத்திலும் புதன் வக்கரம் பெறுகிறார். இந்த வக்கரம் உங்களுக்கு வளர்ச்சி கூடும் விதத்திலேயே இருக்கிறது. குறிப்பாக கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகங்கள் யோகத்தை செய்யும். எனவே தாய் வழி ஆதரவு உண்டு. இடம், பூமி, பத்திரப்பதிவில் இருந்த தடைகள் அகலும். திருமண முயற்சியில் அனுகூலம் கிடைக்கும். அடுத்தபடியாக ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு என்னென்ன நன்மைகளை வழங்கப் போகிறார்கள் பார்க்கலாம். ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி கடகத்தில் ராகுவும் மகரத்தில் கேதுவும் சஞ்சரிக்கப் போகிறார்கள். பஞ்சமஸ்தானத்தில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது பாகப்பிரிவினைகள் சுமூகமாக முடியும். வாரிசுகளின் வளர்ச்சிக்காக ஒரு தொகையை செலவிடுவீர்கள். வருங்கால நலன் கருதி தீட்டிய திட்டங்கள் வெற்றி பெறும். மகர கேதுவின் ஆதிக்கத்தால் இளைய சகோதர இணக்கம் ஏற்படும். ஆதாயம் தரும் தகவல்கள் அதிகம் இருக்கும். பணியாளர்களிடம் ஏற்பட்ட தொல்லைகள் அகலும். பங்குதாரர்கள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்வார்கள். அடுத்தபடியாக சனியின் வக்ர நிவர்த்தி காலம் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறதுன்னு பார்க்கலாம். ஆகஸ்ட் நான்காம் தேதி சனி வக்ர நிவர்த்தி ஆகிறார். லாபாதிபதியாகவும் பிரயாதிபதியாகவும் இருக்கும் சனி ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கும் பொழுது வக்ர நிவர்த்தியாவதால் நல்ல வாய்ப்புகள் இல்லம் தேடி வரும். சொல்லை செயல்படுத்துவீர்கள். துணிவும் தன்னம்பிக்கையும் உயரும். பயணங்கள் அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மீனராசி பெண்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுதுன்னு எடுத்து பார்க்கலாம். இம்மாதம் குரு பார்வையால் குழப்பங்கள் அகலும். குதூகலம் கூடும். வழக்கமான பணிகளில் இருந்த தொய்வுகள் அகலும். வங்கிகளில் கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீர்கள். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை பலப்படும். பிள்ளைகளின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவீர்கள். உடன்பிறப்புகள் உங்கள் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பர். உயர் பதவிகளில் வருவதற்கான அறிகுறிகள் தென்படும். ராகு கேதுக்களுக்கு உரிய வழிபாடுகளும் பிரதோஷ வழிபாடுகளும் பெருமைகளை சேர்க்கும். இந்த ராசிக்காரங்களுடைய இறை வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா வியாழந்தோறும் குரு வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். உங்களுக்கு வளம் தரும் நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதத்தில் பதினேழு, பதினெட்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளிலும், ஆகஸ்ட் மாதத்தில் ஒன்று, இரண்டு, மூன்று, ஏழு, எட்டு ஆகிய தேதிகளிலும் உங்களுக்கு வளம் தரும் நாட்களாக அமையும். உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம்னு பார்த்தீங்கன்னா கரும்பச்சை உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். நன்றி நண்பர்களே. இதேபோல் மாதந்தோறும் உங்களுடைய ராசி பலன்களை அறிந்து கொள்ள எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் ஏற்கனவே பண்ணியிருந்தீங்கன்னா மீண்டும் பண்ண வேண்டிய அவசியம் வராது. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறதுனால மற்றவர்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் ஆகும். நன்றி, வணக்கம்.